எட்டி, நீ பட்டில அடிச்சுக்கிட்டே இருப்ப, நிறுத்துடி. உனக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாரு இப்போ. என்னவே அடிக்கிறியா நீ? இரு, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. நீங்கெல்லாம் எப்ப பாரு அடிச்சுக்கிட்டே இருந்துட்டா நான் அடி வாங்கிட்டே போயிடுவேன்னு நினைச்சியா? நான் பழைய டயானா இல்லடி, இப்போ புது போலீஸுக்காரன் பொண்டாட்டி டயானா. நான் என்ன கோலுமால வேலை வேணாலும் பண்ணுவேன், என்ன வேலை வேணாலும் பண்ணுவேன், என்ன ஃப்ராடு பித்தலாட்ட வேலை வேணாலும் பண்ணுவேன். நீங்கள் அதை கேட்கணும்னு அவசியம் இல்லடி. ஒழுங்காக வந்தீங்கன்னா வாயை மூடிக்கிட்டு போகிறதோட நிறுத்திக்காம என்னை இன்னைக்கு அடிச்சிங்க பத்தியா? நேத்திக்கு அடித்ததால தான் அவனை கொண்டு போய் செயலில் போட்டிருக்கேன் பார்வதி புருஷனை. என் புருஷனுக்கு போன ஆல்ரெடி போயிட்டாச்சு, வந்துக்கிட்டு இருக்கிறான். உனக்கு இன்னைக்கு தாண்டி இருக்குது உங்கள் மூணு பேருக்கும்.
ஐயா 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 அம்மா ஏட்டி சொல்லியே ஏ அக்கா, இவ என் மண்டையை பிடிச்சிக்கிட்டு ஐயோ வலிக்குது ஐயாக்கா. என்னக்கா இவ திருதுப்புன்னு இப்படி எரும மாடு கணக்கில் நல்ல கை காலெல்லாம் வெயிட்டு வெயிட்டாக வச்சுக்கிட்டு எனக்கு ஒன்றும் முடியலையே. எம்மாடி வலி தாங்க முடியல, போட்டு திருவு திருவுன்னு திருவுறா. நானாவது வெளிப்படையாக அடித்தேன், இவ திருவுறாளே கர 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 கரன்னு வலி தாங்க முடியலையே. எத்த ஏத்தா நீ என்ன தண்டை ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? செத்த வந்து புடி இவள. ஏ எரும மாடு கணக்கில் இருக்கிறாளே. ஐயோ கடவுளே, அம்மா வலி தாங்க முடியல. எட்டி நீ சரியான பொம்பளையாட்டி, நேருக்கு நேராக மோதுடி. அதை விட்டு பின்னாடி எதுக்குடி என் மசுரை பிடிச்சி இழுக்கிற? எட்டி தலை மசுரை பிடிச்சா என்ன வலி வலிக்கும்னு உனக்கு தெரியாதா டீ? எட்டி நான் உன்னை கன்னத்தில் தானே அரைஞ்சேன், உனக்கு எதுவும் சொரணம் இல்லையா டீ? குறுக்கு வழியில் போகிறவளே. என்னம்மா புருஷன்கிட்ட சொல்லியிருக்கிறாளாம, உன் புருஷன் வரட்டும் இன்னைக்கு, அந்த புருஷன் நியாயமான புருஷன் வரட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் கச்சேரி, நல்ல பெரிய கச்சேரியா. ஐயோ வலிக்குது. இவ்வளோ ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு என் உசுரை எடுக்கிறாள்வளா. ஏட்டி வாங்கிட்டு சீக்கிரம் காய் கா வாக்க வலிக்குது அம்மா. என்ன முதுவை போட்டு கிருவி எடுக்கிறாள் அவ. ஐயோ கடவுளே.
ஐயோ ஏட்டியா, அவ போட்டு கிள்ளி திருவி எடுக்கிறா பட்ட கட்டி. ஏட்டியா, அவன் மசுரில் கல்ல கையை வச்சுக்கிறாட்டி, புட்டுக்கு புட்டிக்கு அவ கையை.
ஒழுங்கா போயிரு, நாங்கள் மூணு பேர் இருக்கிறோம் பத்துக்க. நீ ஒரு ஆளாக கடந்துக்கிட்டு சின்ன பணம் பண்ணிட்டு சிக்கி சீரழியாத சொல்லிட்டேன். ஒழுங்கா ஓடி போயிரு. என்னம்மா அவ முடியல கையை வச்சுக்கிட்டு நிற்கிற? ஒழுங்கா போயிட்டு சொல்லிவிட்டேன். இல்லைன்னா மூணு பேரும் சேர்த்து பொழந்து கட்டிவிடுவோம், பொழந்து ஒன்னிய. ஏற்கனவே ஓவரா பண்ணிக்கிட்டு திடீரியா போலீஸுக்காரன் முன்னாடின்னு பார்த்து கொஞ்சம் பேச வேண்டியதாக இருக்குது இப்போ. இல்லைன்னு வச்சுக்க, பழைய டயனாக இருந்த உன்னை திருப்பி இன்னைக்கு உன் பணத்தை எடுத்துருப்போம் பார்த்துக்க. பேசுகிறா பேச்சு மூஞ்சி மொசரையும் பாரு. எடுறி ஃபஸ்ட்டு அவள் மயத்துல இருந்து கையை. ஐயோ அம்மா, அக்கா என்ன தூக்கிட்டாக்கா, தொண்டையை பிடிச்சி தூக்கி விட்டாளா? ஐயோ அம்மா வலி தாங்க முடியலையே. என்னடி இவ பூதத்தை முழுங்கி விட்டாளா? ஏ சாமி, பூத கணக்கில் அவ மஸ்துல கையை வச்சுக்கிட்டு என்ன போட்டு தொண்டையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு ஐயோ அம்மா வலிக்குது அக்கா, காப்பாத்துக்கா. எட்டி உடுட்டி, எட்டி உடுட்டி, என் பைத்தியக்காரி, என் பைத்தியக்காரி மவள என்னை உடுடி. ஏ சாமி வலிக்குதே அம்மா.
ஐயோ எட்டிய எட்டிய சயா, கையில் என்ன இதாக வச்சிருக்கிற? போட்டு அவளை குத்துடி. ஒத்த கையால் உன் மயித்துல கையை வச்சுக்கிற, செவனோன்னு நிற்கிறா வர என் தொண்டையில் கையை வச்சுக்கிறேன், நான் ஒன்றும் பண்ண முடியலட்டி. எட்டி அந்த இடத்துல தொங்குறேன்டி நான். எட்டி எம்மா திமிரு இருந்தால் எங்களையே போட்டு அடிப்ப நீனு. சரியான சாவுகிராக்கிக்கிட்ட வந்து எட்டிய இன்னைக்கு இவ்வளோ பொழந்து கட்டாத இருக்கக்கூடாது மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு. எக்க வா எக்க, என்ன கண்டுக்கிட்டு வேடிக்கை பார்க்குற? என்ன இது மேட்னி ஷோவா நடக்குது? வேடிக்கை பார்க்கறத பற்றியா இது? எம்மா தொண்டை நடக்குது. அப்படிதான் அப்படிதான் போடு. அம்மா என் தொண்டை விடுற மாரி தெரியலையே. ஏ ஏ சாமி, என்னடி இவளுக்கு எம்மா அடி வாங்கினாலும் சொரணையா இருக்காது பிறகு எரும மாட்டு சிரிக்கி. ஏ சாமி, ஐயோ என்னடி இம்மா கத்த கத்துறோம். இந்த பஞ்சவர்ண தக்கா நின்றுக்கிட்டு இப்படி வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்குது. ஐயோ அம்மா எனக்கு தொண்டை முடியல, எக்க காப்பாத்து. ஐயோ அம்மா, ஐயோ முடியலையா. ஏட்டி விட்டுட்டி விட்டுட்டி, ஏட்டி டயானா விட்டுட்டி, மூச்சு போகுது அம்மா அம்மா.
என் மயத்துலேருந்து கையை எடு, கையை எடுடி. ம், எம்மா அடி அடித்தாலும் உனக்கு சொரணை இருக்காதட்டி. எட்டி இவ என்னடி என்ன தடி தின்னா? இவ எருமை மாட்டுக்கறியை தின்னுபிட்டு வந்துட்டா போல இருக்குட்டி. எட்டி எம்மா அடி அடிக்கிற, என் மயத்துலேருந்து கையை எடுக்கவே மாட்டேங்கிறாள. ஏ சாமி, போலீஸ்காரன் பொண்டாட்டி இன்னதோட கொஞ்சம் திமிருல இருக்கிறாளோ. என்னென்னத்தெல்லாம் திங்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் தின்னு உடம்பு நல்லா கல் மாரி வச்சுக்கிறா. அவளை கையை அவ கையால் அவளை அடித்தா என் கையை என்ன வலி வலிக்குது, இரும்பு மாரி வச்சுக்கிறா உடம்ப. ஏ சாமி, ஏக்கா என்னக்கா நீ நின்றுக்கிட்டு பண்ற? ஐயோ ஐயம்மா, மைத்த டைட்டு பண்றாள. ஐயோ அவ தொண்டையை டைட்டு பண்றாள. ரெண்டு பேரும் இன்னைக்கு நாங்கள் செத்தோம் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குற பாரு.
ஐயோ அம்மா, எனக்கு இதை பார்த்தாலே மயக்கம் வருதுட்டி. ஏட்டி இருட்டி, நான் வாரம் வாரம் இருட்டி, ஒன்றும் சொல்ல முடியல, தகச்சி போய் நின்று புட்டேன்டி. இவ இம்மா வேலை பாப்பான்னு நான் நினச்சே பார்க்கல. ஏட்டி ஏட்டி, இவ என்னடி தின்னுருப்பா? ஐயோ ஐயோ ஐயோ, ஏ சாமி, போலீஸ்காரன் பொண்டாட்டி ஆனதுக்கப்புறம் என்னமோ டெய்லிக்கும் நல்ல புல் வேட்டை போல இருக்க. என்ன இப்படி உடம்ப கிண்ணுன்னு வச்சிருக்கிறாள? ஐயோ, சுள்ளி அப்படியே தொண்டையை பிடிச்சி தூக்கிவிட்டால, சுள்ளி அந்த இடத்துல தொங்குறாள. நான் இப்போ என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு ஒன்றும் கையும் ஓடல காலும் ஓடலையே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஐயோ, யாராவது இருந்தால் காப்பாத்துங்களா, என்னால் என்ன பண்ண முடியும்? நானே ஒரு கையால் அவள. ஐயோ கடவுளே, நாங்கள் நல்ல காரியத்துக்கு பணத்தை திரட்டிக்கிட்டு போகணும்னு பார்த்தா இந்த எடுபட்டவளால பெரிய தலை தொல்லையும் தொந்தரவுமா இருக்குதே. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஐயா யாராவது போனீங்கன்னா செத்த வந்து இவளை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டுங்க. இவளோட தொல்லையும் தாங்களா, அந்த பார்வதி பார்வதி புருஷன் தொல்லை தாங்கள. இந்த ஊருக்குள்ளே இவ்வளோ மூணு பேரும் தான் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறாள். நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஐயோ நான் யாரை கூப்பிடுவேன்? ஏட்டி ஏட்டி செத்த நேரம் பொறுத்துக்கிட்டு நான் யாராவது போய் கூப்பிட்டு வாரேன். ஐயோ சாமி, ஏ தம்பி சித்த வாப்பா, ஏயா வாயா சித்த வாயா. இந்த எரும மாட்டை செடிக்கு ரெண்டு பேரையும் ஒருத்தைய தொண்டை பிடிச்சி வச்சு அழுத்தி கிடக்கிறா, ஒருத்தைய மைத்த பிடிச்சி நிற்கிறா பாருயா. சித்த இவளை வந்து போடு போடு நாலு போடு போட்டு அனுப்புங்க. ஐயோ ஒன்றும் முடியல என்னால, எனக்கு இதை பார்த்ததுலேருந்து ஒன்று மயக்கம் தாங்க முடியல. தம்பி சித்த வாயா, ஏயா ஏயா வாயா தம்பி, தம்பி எங்கேயா போற? கூப்பிட கூப்பிட போயிட்டு இருக்கான் பாரு, எடுப்பட்ட பையன். என்ன கூப்பிட கூப்பிட எப்படி போயிட்டு இருக்கான் பாரு, கிறுக்கு இருக்கு பையன். இங்கே ஒருத்தையா ரெண்டு பேரை போட்டு அடிச்சுட்டு கிடக்கிறா. என்ன பார்த்துட்டு போறான் வரானு தெருவில் போறானு வரணும் எல்லாம் என்ன விளக்குறானுல. எவனாவது ஆம்பளை வந்தா தானே வருவானு. எல்லாம் பைத்தியக்கார பயிலுவா, எல்லாம் வீட்டில் பொண்டாட்டிக்கு கீழே தானே இருக்கிறானோ. எவன் வந்து சரியான ஆம்பளை இருப்பான் வந்து அடக்கிறதுக்கு. இப்போ நான் எங்கே போய் நல்ல ஆம்பளை கேட்க தேடுறது? ஐயோ கடவுளே, எவனும் வர மாட்டேன். ஏட்டி ஏட்டி இங்கே வாங்கட்டி, ஏட்டி போறாள் பேர் பார்த்துக்கிட்டு, ஏட்டி என் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருந்துக்கிட்டு எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து பார்க்க மாட்டா பாருங்க லதா. ஏட்டி இங்கே வாட்டி.
ஏக்கா நீ என்னக்கா நீ இப்படி பண்ணாதக்கா, வாக்கா சீக்கிரம். இவ அதுக்கிட்ட நான் கொன்று விடுவ பிறகு தொண்டை தாங்க முடியல, தொண்டை வலிக்குது. ஐயையோ.
ஏட்டி நானும் முழிச்சு முழிச்சு பார்த்தா ஒரு ஒரு சிரிக்கே காணும் இந்த இடத்துல. நான் என்ன பண்ணுறது? நானே போட்டு போட்டு அடிக்கிறேன். ஏட்டி அவ இடுப்பு உயரத்துக்கு தாண்டி நான் இருக்கிறேன். என்னடி இவ இம்மா அடி அடிக்கிறேன் எரும மாட்டுக்கு இப்போ மேலே மழை பெஞ்ச கணக்கில் நிற்கிறாள, என்னத்தை தான் தின்னு தொலைச்சால. எட்டி ஏட்டா ஏன்னா அடையில போவ பேதியில போவ, உன்னை கொண்டு போய் உடனே சொல்லி வைக்கிறேன் பாருட்டி. எட்டி கோயில போய் சொல்லி வச்சு உன்னை மண்ணை வாரி வச்சுட்டு வரேன் பாருட்டி. நீ எல்லாம் திருந்தாத சிரிக்கிடி, எப்போ பாரு எங்கிட்டே வந்து போ இது பண்ணிட்டு கிடக்குற. இவளை என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. ஐயோ என்ன இம்மா அடி அடிக்கிற, மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு இம்மா உதையும் வாங்கிட்டு நிற்கிறாள. ஐயோ அம்மா, கடைசியில் என்னையே சாட்சி புட்டிங்களேடி. எட்டி ஐயோ வலி தாங்கலையே. ஆ அம்மா, இவ்வளோ நேரம் வலிக்காத மாதிரியே நின்றுக்கிட்டு இருந்தனே, ஆனால் வலி தாங்க முடியலையே. ஒருத்தி பெட்டெக்ஸில் அடிக்கிறா, ஒருத்தி மண்டையில் அடிக்கிறா, ஒருத்தி கண்ணில் குத்துறாளே. ஐயோ அம்மா, இந்த பாழா போன புருஷங்காரனுக்கு எத்தனை மணிக்கு போன போட்டால் இன்னும் ஆளை காணோம். கிறுக்கு எப்போ பாரு லேட்டாக தான் வந்து தொலைவான், கரெக்டான நேரத்துக்கு வரமாட்டான். ஒரு போலீஸ்காரன் பொண்டாட்டின்னு கூட பார்க்காம அடிக்கிறீங்களா டீ? உங்களுக்கு இருக்குட்டி இருங்கட்டி. உங்களுக்கு என்ன மாதிரி வைக்கிறேன் பாரு. உங்கள் மூணு பேரும் உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தள்ளுறோம் பாருங்க. எப்போ பாரு இதே தான் பண்ணிக்கிட்டு திரியுறீங்க. என்னைக்கிட்டே வச்சுக்கிறீங்களாட்டி உங்களை இன்னைக்கு என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
ஏய் அக்கா வடிக்காதடி. எட்டி எரும மாடு பேர் நிற்கிறா பாருடி. இந்த சுள்ளி ஏட்டி அக்காவை அடித்து மூஞ்செல்லாம் குத்தி உடச்சி விட்ட செத்த செகண்டில் என்ன நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறியே எரும மாட்டு. எனக்கு வாயில் வருதுச்சி நல்லா, எனக்கு என்னெல்லாம் கேட்கறதுன்னு வரல. நிற்கிற பாருடி, நிற்கிற நில்லு நில்லுன்னு அவள் போட்டு அடிக்கிறாடி. அவளை நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்னு நம்ம நினைக்கிறோம். இம்ம நேரம் அவள் உங்களை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாள். ஒரு சூடு சொரணம் இல்லாட்டி உன் தொண்டையில் கையை வச்சால வந்து அவளை குத்து குத்துன்னு குத்தாத செத்த நேரத்தில் அவளை நீ பிடிச்சிருந்தா எத்தனை நேரம் அவளை நம்ம போட்டு சாத்திருக்கலாம் பாரு. அக்காவை போட்டு குத்தி தள்ளிவிட்டா அக்காவுக்கு பாரு மூஞ்செல்லாம் வீங்கி போச்சு.
ஐயோ அம்மா, ஏட்டி என் தொண்டையை தூக்கி விட்டாடி. ஐயோ என்னை இம்மா வேட்டை தூக்கி விட்டாளே. ஐயோ அம்மா எங்க வருது, ஐயோ அம்மா எங்க வருது மாமா. ஏய் என்கிட்டயே வச்சுக்கிறியாடி, நான் யாருன்னு தெரியுமாடி உனக்கு? நான் போலீஸுக்காரன் பொண்டாட்டி நான். எனக்கு எவ்வளவு தைரியம் எவ்வளவு உடம்பு வலிமை இருக்குன்னு உனக்கு தெரியுமா? போட்டு அடிக்கிறா பிச்சைக்காரி மாதிரி. இரு இப்போ உனக்கு நான் ஒரே குத்து தான் உன் மூஞ்ச உடைச்சிட்றேன் இன்னைக்கு.
ஐயோ அம்மா, கையை உடச்சி போட்டு காலை உடச்சி போட்டாளே, என் மூஞ்சி மோரெல்லாம் போச்சே. நிற்கிறாளே, ஐயோ நிலக்காலில் நிற்கிறாளே இந்த சுள்ளி செத்தா. அவ காலை தூக்கி பிடிச்சி கீழே மொட்டார்னு தள்ளி உடைக்காத என்ன வேலை பார்க்குறாளோ. எட்டி எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்கதான் நீ வந்து நின்னியா? ஐயோ அம்மா வலிக்குதே, என் கை காலெல்லாம் உடச்சி வச்சுட்டாளே, நான் என்ன பண்ணுவேனே, நான் என்ன பண்ணுவேனே. ஐயோ அம்மா முடியலையே.
எட்டி காலை உடச்சி விட்டாடி, காலை உடச்சி விட்டாடி, எடுபட்ட சண்டாளி படுபாவி. எட்டி காலை நேராக இருந்த காலை உடச்சி விட்டால நான் எப்படி வீடு வரைக்கும் போகிறதுன்னு தெரியலையே. ஹாஸ்பிட்டலில் தாண்டி கொண்டு போய் சேர்க்கணும். ஐயையோ, எடுபட்ட சிறுக்கி சண்டால படுபாவி இப்படி பண்ணிவிட்டா. ஏட்டி உனக்கு இருக்குடி உனக்கு. ஏட்டி நல்லா தின்னுப்புட்டோம். ஓசியில் ஒரு ஆம்பளை கிடச்ச உடனே நல்லா தாலியை கட்டிக்கிட்டு நல்லா சோறாக்கி நல்லா தின்னுவோம் தின்னுவோம் நல்லா தின்னு உடம்பு கிங்குன்னு வச்சிருக்கிற பிறகு நீனு. நீ சம்பாரிச்சா நீ இப்படி திம்பியா? ஏ என்ன தின்னு தின்னு தின்னுட்டு நம்மளை போட்டு குத்து குத்துன்னு குத்தி மூஞ்செல்லாம் குழப்பி அனுப்பிட்டாள.
ஐயோ அம்மா, ஏட்டி என்ன செவனோன்னு நிற்கிறேன்னு நினைக்காதடி. அவ இன்னொரு கை எங்கே இருக்குன்னு பாரு. என் கையை உடைச்சிக்கிட்டு இருக்கிறாடி அவ. ஐயோ வலி தாங்கலையே. ஐயோ அம்மா முடியலையே.
இது என்னோட எத்தனை நாள் கனவு தெரியுமாடி உங்களுக்கு? என்னை அப்பப்ப வந்து அடிச்சு அடிச்சுட்டு போனீங்க பார்த்தீங்களா? அதுக்காகவே நான் போய் கும்பு கராத்தே கிளாஸ்லாம் போய் கற்றுட்டு வந்திருக்கேன்டி. இனி இனி உங்களோட கையை என் மேலே படுமாடி? இனி நீங்கள் என்னை தொட முடியுமா? இனி என்கிட்ட வச்சுக்கிட்டீங்கன்னா அவ்வளவுதான் நீங்கள் எல்லாம். என்னென்ன சின்னதாக எடை போட்டிங்களாடி? உங்களுக்கு இருக்குடி. இப்போ போலீஸை வர வச்சிருக்கேன். போலீஸ் வந்து உங்களை மூணு பேரையும் அலேக்கா அள்ளிட்டு போகும். என்னைக்கிட்டே வச்சுக்கிறாளுக. மூஞ்சி மொசர கட்டையும் பத்தியா? இனிமே இந்த டயானாவா கொக்க துணி கடை வைக்க போகிறாளுகளா? துணி கடை, துணி கடை நீங்கள் வையுங்க, ராவோட ராவா கொளுத்தி விட்டுறேன் கொளுத்தி. எனக்கு போட்டி இந்த ஊரில் எவளும் இருக்கக்கூடாதுடி. நீங்கள் கடை வைக்க போகிறாளுகளாம் கடை. உங்கள் பிளானை தடுக்க தாண்டி நானும் பார்வதியும் திட்டம் போட்டு கடை போட்டோம். கடைசியில் அந்த பார்வதி மாடு என்னையே அவள் வந்து பிளான் பண்ணி கவுக்க பார்த்தா. அவளை பார்த்தியா அவள் நிலமைய? புருஷனை தூக்கி ஜெயிலில் போட்டேன். அவள் என்ன நிலமையில கிடக்குறா பார்த்தீங்களா? அதுதான் உங்களுக்கு ஒரு பாடம். இனி இந்த ஊரே எனக்கு தாண்டி சொந்தம். நான் என்னென்ன கடையை கொண்டு வர போகிறேனோ அத்தனை கடைக்கு நான் தாண்டி உரிமைக்காரி. நீங்கள் ஏதாவது பேசுங்க, அப்புறம் தான் இருக்குது. இனி கடை வைக்கணும் மடை வைக்கணும்னு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுக்கு. Bye, see you, tata.
ஏ அம்மா, ஏட்டி என்ன காலு கையெல்லாம் முறிச்சு தலையில் நிற்க வச்சுட்டு போயிட்டால. டாட்டா பாய் பாய் சீயுவாம. இருக்கட்டும் இருக்கட்டும். நீ எந்த நீனு கராத்தா கிளாஸுக்கு போனியோ அதே கராத்தா கிளாஸுக்கு நான் போய் உன்னை கிழிக்கிறேன் அடுத்தது. போ போ. ஐயோ அம்மா, என்னால் முடியலையே.
ஐயோ எம்மா முடியலடி என்னால. இவளை நம்ம என்னமோன்னு எடை போட்டோமே, அவ எல்லா வேலையும் பார்த்துட்டு போயிட்டாளடி அவ. ஐயோ இங்க நடந்தது எல்லாம் ஊருக்காரங்களே பார்த்துட்டாங்களே, எல்லாம் தெருவே சிரிச்சு சிரிச்சு பிடிச்சே. நம்ம என்ன பண்ணுவோம்னு தெரியலையே. எட்டி போலீஸ் வர வருதாண்டி, சீக்கிரம் எந்திரிச்சு ஓடியாங்கடி போவான்.
ஐயோ என்னால் சுத்தமாக நடக்க முடியாது. என்னை தூக்கிக்கிட்டு போங்களா ரெண்டு பேரும்? ஐயையோ போலீஸுக்காரங்க வரத்துக்குள்ளே சீக்கிரம் போவோம். அக்கா அக்கா என்ன தூக்குங்கக்கா. நீ கை பக்கம் தூக்கு, நீ கால் பக்கம் தூக்கு ஏட்டி சொல்லி முடியலடி என்னால்.
ம்.
வாயெல்லாம் விழுந்து போயிடுச்சுக்கா, வாயால் பேச முடியல. அந்த கிறுக்கு சிக்கான பையமா இருக்கிறாளோ அவளை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. போ போ. என்னமோ கடை வைக்கணும்னு நம்ம திட்டம் போட்டுக்கிட்டு வந்துட்டு அவ என்ன திட்டம் இவ்வளோ அம்மா நாள் திட்டம் போட்டு எல்லா கடையும் பார்த்துருக்குறா பிறகு நம்ம யார் யாரோ போய் சண்டை போட்டு கட்டுக்கிட்டு கண்டுட்டு இருக்கோமே. எப்படிதான் இவன் நம்ம வாழ்க்கையில் குறுக்க வராளோ என்ன பண்ணுறாளோ தெரியலையோ. இவளுக்கு பெரிய ஒரு பாடம் போக்கட்டணும் அக்கா. ஐயோ வாயக்கா போவோம், போலீஸ்காரன் சவுண்டு வர கேக்குது, போவோம் வா.